Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொருளியல் இருக்கு இல்லையா? ஸோ பொருளாதாரத்தை பத்தின மூணாவது வீடியோ தான் நம்ம இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதை பத்தின ரெண்டு வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, ஓகேங்களா? ஸோ அதை அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பாருங்க, அப்பதான் ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும், ஓகேங்களா? ஒரு கண்டினியூஷன் அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தெளிவா பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது, இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொருளியலோட முறைகள் என்ன, கூறுகள் என்ன, கோட்பாடுகள் என்ன, அதுக்கப்புறம் அதோட விதிகள் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ பாருங்க, மத்த அறிவியலை மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பொருளியல்லையும் ஒரு சில விதிகள் இருக்கு. அந்த விதிகளை எதை வச்சு மேக் பண்றாங்க அப்படிங்கறது ஒவ்வொன்னா பார்க்கலாம், ஓகேங்களா? சோ இந்த விதிகள் பாத்தீங்க அப்படின்னா நுகர்வு உற்பத்தி. நுகர்வு உற்பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். இது என்ன அப்படின்னா பொருளியல் இருக்கு இல்லையா, அதோட முக்கிய கூறுகள் தான் இது ரெண்டு, ஓகேங்களா? சோ இந்த இது வந்து ரொம்பவே இன்றியமையாதது. இதை பொறுத்து தான் பொருளியல் உங்களுக்கு வரும். அப்ப இந்த விதிகள் பாத்தீங்க அப்படின்னா நுகர்வு, உற்பத்தி, பரிமாற்றம், அதுக்கப்புறம் பகிர்வு, இதை பொ இதை கூட தான் தொடர்புடையது. நுகர்வு அப்படின்னா வாங்குறது, ஓகேங்களா? உற்பத்தின்னு அப்படின்னா ஒரு பொருளை உற்பத்தி செய்யறது. பரிமாற்றம் அப்படின்னா இந்த இடத்துல வணிகம், வர்த்தகம் ரெண்டையுமே குறிக்கும். பகிர்வு அப்படின்னா அதை பகிர்ந்துக்கிறது, அதற்கான விலை, பணம், இதை பத்தி சொல்றதுதான் பாத்தீங்கன்னா பகிர்வுல வரும். சோ இது எல்லாத்தோட தொடர்புடையதா பாத்தீங்க அப்படின்னா பொருளாதார விதிகள் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? சோ இதுல ரெண்டு கோட்பா ரெண்டு கோட்பாடு இருக்கு, ஓகேங்களா? சோ ஆய்வு முறைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தர்க்க ரீதியா, அதாவது லாஜிக்கல் ரீசனிங் இருக்கு இல்லையா? சோ லாஜிக்கலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதியை அடையறதுக்கும் அதோட அறிவியல் ரீதியா பொதுமைப்படுத்துறதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஆய்வு முறை தேவைப்படுது, ஓகேங்களா? சோ பொருளியல்ல உங்களுக்கு ரெண்டு ஆய்வு முறைகள் உண்டு. ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா பகுத்தாய்வு, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா தொகுத்தாய்வு. சோ பகுத்தாய்வு கோட்பாடு, தொகுத்தாய்வு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. பகுத்தாய்வு அப்படின்னா பொதுவுல இருந்து தனியா சொல்றது, இதுவே தொகுத்தாய்வு அப்படின்னா தனியில இருந்து பொதுவா சொல்றது. அதை நான் பின்னாடி என்ன அப்படிங்கறத சொல்றேன், ஓகேங்களா? சோ பகுத்தாய்வு கோட்பாடு பாத்தீங்க அப்படின்னா அனுமானம், உற்றுநோக்கல், உறுதிப்படுத்துதல் இதன் மூலியமா வரும். தொகுத்தாய்வு கோட்பாடு பாத்தீங்க அப்படின்னா உற்றுநோக்கல், அமைப்பு முறை, உத்தேச அனுமானம், இது மூலியமா போகும், ஓகேங்களா? சோ இதுல ரெண்டு இருக்கு பொருளியல்ல ஆய்வு முறைகள் ரெண்டு இருக்கு. சோ பகுத்தாய்வு, தொகுத்தாய்வு. இப்ப பகுத்தாய்வு முறை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? சோ பகுத்தாய்வு முறை அப்படிங்கிறத ரெண்டு பேர்ல சொல்லலாம், ஓகேங்களா? சோ ஒண்ணு பகுத்தறியும் முறை அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா கருத்தியலான முறை அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? சோ மூணு விதமா இருக்கு, பகுத்தாய்வு முறை அல்லது பகுத்தறியும் முறை அல்லது கருத்தியலான முறை அப்படின்னு மூணு வகையா நம்ம அந்த பேரை சொல்லிக்கலாம், ஓகேங்களா? சோ பகுத்தாய்வு முறை அப்படின்னா என்ன அப்படின்னா முழுமையா ஒரு தொகு தொகுதி இருக்கு இல்லையா, அதை பத்தி இருக்கக்கூடிய தனி அழகுதான், ஓகேங்களா? சோ பொதுவா இருக்கிறதுல இருந்து தனி அழகா ப படிக்கிறது தான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கருத்து சொல்றதுதான் பகுத்தாய்வு முறை அப்படின்னு சொல்றாங்க, ஓகேங்களா?
சோ புகழ்பெற்ற தொன்மை மற்றும் புதிய தொன்மை பொருளியல் அறிஞர்களான Ricardo, C senior J S Mill, Malthus, Marshall, Pigou இவங்க எல்லாருமே இந்த ஆய்வு முறையை பயன்படுத்தியிருக்காங்க. எந்த ஆய்வு முறை? பகுத்தாய்வு முறையை இவங்க எல்லாருமே பயன்படுத்தியிருக்காங்க. சோ பகுத்தாய்வு முறையில படிகள் நாலு இருக்கு. ஒவ்வொரு படியா பார்க்கலாம். சோ படி ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா துல்லியமாகவும் தெளிவாகவும், அதாவது எந்த பிரச்சனைய ஆராயிரோம் அப்படிங்கிறதுல துல்லியமாகவும் தெளிவாகவும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் இருக்கணும். ஓகேங்களா? சோ தெரிஞ்சிருக்கணும். அதுதான் படி ஒண்ணு. இதுவே படி ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா தெளிவாகவும் சுருக்கமாகவும் வரையறுக்கப்பட வேண்டும். எதை வந்து தெளிவா சொல்லணும், எதை வந்து சுருக்கமா சொல்லணும் அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஆய்வுல பயன்படுத்துறாங்க இல்லையா, அந்த தொழில்நுட்ப கருத்துக்களை பாத்தீங்கன்னா தெளிவா ஆய்வாளர்கள் வரையறுக்கணும். அது போக அந்த கோட்பாட்டோட எடுகோள்களை சுருக்கமா சொல்லி இருக்கணும். சோ இந்த மாதிரி தெளிவாகவும் சுருக்கமாகவும் சொல்லி இருக்கணும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா படி மூணு, அனுமானங்களின் வாயிலாக கருதுகோள்களை உருவாக்க வேண்டும். ஓகேங்களா? சோ அனுமானங்கள் எதுவோ அதன் வாயிலாக கருதுகோள்களை உருவாக்க வேண்டும். அதுதான் பாத்தீங்கன்னா படி மூணு. படி நாலு பாத்தீங்க அப்படின்னா கருதுகோள்கள் யதார்த்த உலகில் நேரடி உற்றுநோக்கல் மூலமாகவும் புள்ளியியல் ஆய்வு முறைகள் மூலமாகவும் சரிபார்க்கப்பட வேண்டும். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பண்டத்தோட விலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பண்டம் பணிகள் எல்லாமே லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா? ஸோ பண்டம்னா என்ன, பணினா என்ன, அதோட பண்புகள் என்ன, இது எல்லாத்தையும் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். ஸோ அதை தெளிவா பார்த்துருங்க. ஸோ அதாவது ஒரு பண்டத்தோட விலை இருக்கு அப்படின்னா அப்பண்டம் தேவைப்படும் அளவு இருக்கு இல்லையா, அதுக்கும் அந்த பண்டத்தோட விலைக்கும் தலைகீழ் உறவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ பண்டத்தோட விலை அதிகரிச்சது அப்படின்னா அதோட தேவை குறையும், தேவை அதிகரிச்சது அப்படின்னா விலை குறையும். சோ இந்த மாதிரி அது ஒண்ணுக்கு ஒண்ணு தலைகீழ் உறவு உடையது. சோ தலைகீழ் தொடர்பு உடையது. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பொருளியல் தொகுத்தாய்வு முறை. சோ பகுத்தாய்வு முறை பார்த்தாச்சா, இப்ப தொகுத்தாய்வு முறை. இதை பாத்தீங்க அப்படின்னா செயலறி முறை அப்படின்னு சொல்லலாம். பகுத்தாய்வு முறைக்கு எப்படி ரெண்டு வேற பேர் இருந்ததோ அதே மாதிரி தொகுத்தாய்வு முறைக்கு செயலறி முறை அப்படின்னு வேறு பெயர் இருக்கு. இதை பாத்தீங்க அப்படின்னா வரலாற்று பள்ளியை சேர்ந்த பொருளியல் அறிஞர்கள் இதை ப இதை வந்து பின்பற்றி செஞ்சாங்க. ஓகேங்களா? சோ தொகுத்தாய்வு முறைய பின்பற்றி அதை செஞ்சாங்க. இந்த முறையை பாத்தீங்க அப்படின்னா தனி கருத்திலிருந்து பொது கருத்தை பெறுவதாகும். சோ பகுத்தாய்வு முறை அப்படின்னா பொது கருத்துல இருந்து தனி கருத்து, தொகுத்தாய்வு முறை அப்படின்னா தனி கருத்துல இருந்து பொது கருத்தை சொல்றதுதான் பாத்தீங்க அப்படின்னா தொகுத்தாய்வு முறை. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கீழ்காணும் முறைகளின் அடிப்படையில் பொருளியல் பொதுமைகள் பெறப்படுகின்றன. சோ என்னென்ன பொதுமைகள் இருக்கு அப்படின்னா பரிசோதனைகள், உற்று நோக்குதல், அதுக்கப்புறம் புள்ளியியல் முறைகள். இந்த மூணு தான் பாத்தீங்க அப்படின்னா பொருளியல் பொதுமைகள் இதன் மூலியமா தான் பெறப்படுது. ஓகேங்களா? அடுத்து இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு படிகள் இருக்கு.
என்னென்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பொருளாதார நிகழ்வுகளை பற்றிய புள்ளி விவரங்களை சேகரித்து அவைகளை முறையாக ஒழுங்குபடுத்தி அவற்றிலிருந்து பொது முடிவுக்கு வருவதாகும். ஓகேங்களா? சோ இதை தனியில இருந்து பொதுவா சொல்றது. அப்ப தனியா ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதுக்கான புள்ளி விவரங்களை சேகரித்து அதை வந்து பொதுவா வந்து எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்றது. அடுத்து விவரங்களை உற்று நோக்குவது மூலம் முடிவுக்கு வருவது. ஓகேங்களா? சோ அந்த விவரங்களை உற்று நோக்கி என்ன அத என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா எப்படி தீர்வு பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வர்றது. அடுத்து விவரங்களை பொதுமைப்படுத்தி கருதுகோள்கள் உருவாக்குதல். சோ தனிப்பட்டதுதான் இங்க தயாரிக்கிறாங்க, அதுல இருந்து அதை பொதுமைப்படுத்தி என்ன பண்றாங்க, அதோட கருதுகோள்களை உருவாக்குறாங்க. அடுத்து கருதுகோள்களை சரிபார்த்தல். ஓகேங்களா? சோ கருதுகோள்களை சரிபார்த்தல் அப்படிங்கிறத உதாரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏங்கலின் விதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஏங்கலின் விதி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தோட வருமானம் அதிகரிக்கும் போது அவங்க உணவுக்காக செலவு பண்றாங்க இல்லையா, அந்த செலவு பண்ற அந்த சதவீதம் வந்து குறையும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து ஒரு குடும்பத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதுல உணவுக்காக ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க. அப்ப எவ்வளவு சதவீதம்? ஐம்பது சதவீதம் உணவுக்காக மட்டுமே அவங்க செலவு பண்றாங்க. இதுவே அவங்களோட அந்த வருமானம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க என்ன ஆகும், இன்னும் ஒரு பத் இன்னும் ஒரு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பத்தாயிரம் ரூபாய் உணவுக்கு செலவு பண்ணா கூட, ஓகேங்களா, சோ பத்தாயிரம் ரூபாய் உணவுக்கு செலவு பண்ணா கூட மொத்த பர்சன்டேஜ் என்னதான் கிடைக்கும், இருபது பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். ஓகேங்களா? சோ அப்ப இந்த பர்சன்டேஜ்ல இருந்து என்ன ஆயிருச்சு, உங்களுக்கு கம்மி ஆயிருச்சு. சோ வருமானம் அதிகரிக்கும் போது அந்த உணவு தேவை இருக்கு இல்லையா, சோ அதற்கான உணவுக்காக செலவிடக்கூடிய அந்த சதவீதம் வந்து கம்மியாகும். ஓகேங்களா? சோ ஆனா மத்ததெல்லாமே அதிகரிச்சிடும். இப்போ வருமானம் அதிகரிக்குதுன்னா பாத்தீங்க அப்படின்னா கல்வி, பொழுதுபோக்கு, அதுக்கப்புறம் ஆடை, பயணம், இதுக்காக வசதி, இதுக்காக எல்லாம் என்ன பண்ணிருவாங்க, அந்த வருமானத்தை எக்ஸ்ட்ராவா செலவு பண்ணிருவாங்க. ஆனா உணவுக்காக செலவு பண்ற அந்த சதவீதம் தான் குறையும். இதுதான் ஏங்கலின் விதி சொல்லுது. ஓகேங்களா? சோ பாருங்க, ஏங்கலின் விதியின்படி உணவு பண்டங்களுக்காக செலவிடப்படும் செலவின் சதவீதம் மொத்த செலவு, அதாவது வருமானம் உயர்வின் போது அதிகரிக்கும் அதிகரிக்கும் போது குறையும். ஓகேங்களா? சோ வருமானம் உயரும் போது அவங்க உணவுக்காக செலவு பண்ற அந்த சதவீதம் குறையும் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் இன்றைய பொருளாதார அறிஞர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு முறையுமே, தொகுத்தாய்வு முறை பகுத்தாய்வு முறைன்னு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டையுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சார்ந்தது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? சோ ஆல்பர்ட் மார்ஷல் பாத்தீங்க அப்படின்னா அவரோட கூற்றுப்படி என்ன அப்படின்னா ரெண்டுமே ஒண்ணு ஒண்ணு சம்பந்தம் இருக்குன்னு தான் அவரும் சொல்றாரு. ஆனா எக்ஸாம்பிளோட சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, நடப்பதற்கு வலது காலும் இடது காலும் எவ்வாறு அவசியமோ அது போல பகுத்தாய்வு முறையும் தொகுத்தாய்வு முறையும் அறிவியல் ஆய்வுக்கு அவசியமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ மார்ஷல் என்ன சொல்றாரு, நடக்கிறதுக்கு எப்படி வலது ரெண்டு காலுமே ரொம்ப முக்கியமோ அந்த மாதிரி பகுத்தாய்வு முறையும் முக்கியம்தான், தொகுத்தாய்வு முறையும் முக்கியம்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்து பொருளாதார உண்மைகளும் கோட்பாடுகளும்.
இது என்ன சொல்லுது அப்படின்னா பொருளாதார அறிஞர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஆய்வு முறைகளை பயன்படுத்தி தான் உண்மையை உற்று நோக்குறாங்க. இது வந்து அறிவியலா இருக்கட்டும் இல்ல பொருளாதாரம் பொருளாதாரமா இருக்கட்டும் ரெண்டும் ஒண்ணுதான். ஆய்வு முறையை பயன்படுத்தி தான் என்ன உண்மை இருக்கு அப்படிங்கிறத உற்று நோக்குறாங்க. ஓகேங்களா? சோ எடுத்துக்காட்டா பாத்தீங்க அப்படின்னா பண்டத்தின் விலையில் ஏற்படுகின்ற மாற்றத்தால் பண்டத்தின் தேவை அளவில் ஏற்படும் மாற்றத்தை ஆராய்கின்றனர். ஓகேங்களா? சோ இதை வந்து தேவை கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தேவையின் விதி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது ஒரு பண்டத்தோட விலை வந்து எப்படி இருக்கு, அதிகரிக்குதா குறையுதா, அதை பொறுத்துதான் என்ன ஆகும் அந்த பண்டத்தோட தேவை அப்படிங்கிறது. அதாவது வாங்குறவங்க இருக்காங்க இல்லையா, சோ அவங்களோட எண்ணிக்கை இல்லை அவங்களோட இது அப்படிங்கிறது அதிகரிக்கும் குறையும். பண்டத்தோட விலை அதிகரிச்சதுன்னா தேவை குறையும், அது விலை வந்து கம்மியாச்சுன்னா தேவை அதிகரிக்கும். ஓகேங்களா? சோ அதை சொல்றதுதான் தேவை கோட்பாடு, அப்படி இல்லைன்னா தேவை விதி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இதன் இதன் மூலம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மாற்றமே ஒண்ணுக்கு ஒண்ணு தலைகீழ் தொடர்புடையது. இது நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? சோ ஒண்ணு அதிகரிச்சதுன்னா ஒண்ணு கம்மியாகும், இல்ல கம்மியாச்சுன்னா ஒண்ணு அதிகரிக்கும். அப்ப இது ரெண்டுமே தலைகீழ் தொடர்புடையன. சோ விலை அதிகரிக்கும் போது பண்டத்தின் தேவையின் அளவு குறைகிறது. இதுதான் தேவை கோட்பாடு அப்படிங்கிறது சொல்லுது. ஓகேங்களா? சோ தேவை கோட்பாடு அப்படின்னா என்ன? சோ விலை வந்து ஏதோ ஒரு பொருள் இருக்கு, இல்லைன்னா சேவை செய்ய சேவை வந்து மக்களுக்கு தேவையா இருக்கு, அந்த மாதிரி ஆகும்போது அதோட எண்ணிக்கை வந்து என்ன ஆகும், இது அதிகரிச்சதுன்னா அது குறையும், இது குறைச்ச இது குறைஞ்சதுன்னா அது வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? சோ அதெல்லாம் நிறைய இருக்கு. ஓகேங்களா? சோ தே விலை குறையும் போது தேவை அதிகரிக்கும், தேவை அதிகரிக்கும் போது விலை குறையும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்கா இருக்க விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? சோ அது அது இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு பொருளோட தேவை அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா ஆஹ் இப்ப அவங்களோட வருமானம் அதிகரிச்சது அப்படின்னா, மக்களோட வருமானம் அதிகரிச்சதுன்னா என்ன ஆகும், அவங்க வந்து உயர்தர பொருட்கள் வாங்குறதுக்கு விரும்புவாங்க. இல்ல கம்மியாச்சுன்னா அன்றாட தேவைகள் மட்டுமே பூர்த்தி செஞ்சா போதும், அடிப்படை தேவைகளை மட்டுமே இது பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி வருமானத்தை பொறுத்தும் இது வந்து இதாகும். ஓகேங்களா? சோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பின்னர் மற்ற பல கூறுகளை பல பல கூறுகளை பல காலங்களில் பல இடங்களில் ஆராய்ந்த பிறகு உருவாகக்கூடிய கோட்பாடானது. ஓகேங்களா? சோ இது எல்லாமே கோட்பாடுதான். சோ இந்த கோட்பாடு எல்லாத்தையும் விதி அப்படின்னு அதை தான் மாத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ விதியாக உயர்வு பெற்று உலகளாவிய விதி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சோ இந்த மாதிரி பல கூறுகள், பல காரணங்கள், பல இடங்கள், இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆராய்ஞ்சு இது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, விதியா மாத்திட்டாங்க. சோ அதுதான் உலகளாவிய விதி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சோ அடுத்து பொருளியலோட விதிகளோட இயல்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு விதி அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வேறு அல்லது அதற்கு மேலான காரணிகளுக்கு இடையேயான காரண காரிய தொடர்பினை விளக்குவது. ஓகேங்களா? சோ ஒரு விதினா என்ன, ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேல இருக்கக்கூடிய வேற வேற காரணிகள் இருக்கும் இல்லையா, காரண காரிய பொருட்கள், அதோட தொடர்பினை விளக்குறது தான் பாத்தீங்கன்னா விதி. மார்ஷல் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா பொருளியலோட விதிகளை போக்குரை கூற்றுகள் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ மார்ஷல் என்ன சொல்றாரு, பொருளியல் விதியை போக்குரை கூற்றுகள் அப்படின்னு சொல்றாரு. சோ போக்குரை கூற்றுகள்னு சொன்னது யாருன்னு சொல்லலாம், இல்லைன்னா மார்ஷியல் வந்து பொருளியல் விதிகளை எப்படி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? சோ அடுத்து பண விலையால் அளவிடத்தக்க நடவடிக்கைகளின் உந்துதலை விவரிக்கும் சமூக விதிகள் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஓகேங்களா? சோ ரெண்டு விதமா சொல்றாரு. ஒண்ணு போக்குரை கூற்றுகள் அப்படிங்கிறாரு, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா பண விலையால் அளவிடத்தக்க நடவடிக்கைகளின் உந்துதலை விவரிக்கும் சமூக விதிகள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இயற்கை அறிவியலில் ஒரு குறிப்பிட்ட காரணத்தை பின்பற்றி உறுதியான விளைவு எதிர்பார்க்கப்படுகிறது. நார்மலா அறிவியல்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காரணத்தை பின்பற்றி என்ன ஆகும், உறுதியான விளைவு ஏற்படும். ஆனா பொருளியல்ல உங்களுக்கு உறுதியான விளைவு கிடைக்காது. ஓகேங்களா? சோ காரணம் மற்றும் விளைவு ஆகியவற்றிற்கிடையே உள்ள தொடர்பை கொண்டு இயங்குகின்றது. சோ அதனால இயல் அறிவியல் இருக்கு இல்லையா, அந்த அறிவியலை போல இது துல்லியமானவை அல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ நார்மலா இருக்க அறிவியலோட அந்த விளைவு போல இது வந்து துல்லியமா இருக்காது அப்படிங்கிறாங்க. அடுத்து புவியீர்ப்பு விசையின் துல்லிய தன்மையோடு ஒப்பிடக்கூடிய அளவிற்கு பொருளியல் விதிகள் இல்லை அப்படின்னு யார் சொல்றா, மார்ஷல் சொல்றாரு. சோ புவியீர்ப்பு விசையின் துல்லிய தன்மையோடு ஒப்பிடக்கூடிய அளவிற்கு பொருளியல் விதிகள் இல்லை அப்படின்னு மார்ஷல் சொல்றாரு. ஓகேங்களா? இந்த மாதிரி யாரு அந்த பொருளியலை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தெளிவா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இருந்துதான் உங்களுக்கு கேள்விகள் வரும். கூற்று காரணம் மாதிரியோ இல்ல யார் எப்படி சொன்னாங்க அந்த மாதிரியோ தான் உங்களுக்கு கேள்விகள் அதிகமா வரும். ஓகேங்களா? சோ அடுத்து மார்ஷல் பாத்தீங்க அப்படின்னா பொருளியல் விதிகளை எப்போதும் ஒரே மாதிரியா இருப்ப இருக்கிற மாதிரி கணிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அதனாலதான் பொருளியல் விதிகளை அலைகளின் விதிகளோடு ஒப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அலைகளோட விதி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப வந்து அதாவது சின்ன அலை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை பொறுத்து பெரிய அலை பின்னாடி வரும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ண சொல்ல முடியாது, தெளிவா துல்லியமா நம்மளால கணிக்க முடியாது. அதுதான் பாத்தீங்க அப்படின்னா அலைகளோட விதி. ஓகேங்களா? சோ அடுத்து பாத்தீங்கன்னா மற்றவை மாறாதிருக்கும் போது ஒரு பண்டத்தின் விலை குறைந்தால் அப்பண்டத்தின் தேவை அதிகரிக்கும். அதாவது இப்போ மாறாம ஒண்ணு இருக்கு அப்படின்னா அந்த பண்டத்தோட விலை வந்து குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், பண்டத்தோட தேவை தேவை கோட்பாடு பத்தி பார்த்தோம் இல்லையா, அதுவே தான். சோ மாறாக விலை அதிகரித்தால் அப்பண்டத்திற்கான தேவை குறைகிறது. இதைதான் தேவை கோட்பாடுன்னு சொல்லலாம், இல்லைன்னா தேவை விதி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பொருளியலின் உட்பிரிவுகள். சோ பொருளியலோட உட்பிரிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா நுகர்வு, உற்பத்தி, பரிமாற்றம், பகிர்வு. இதுதான் முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் லைன்ல பார்த்தோம் இல்லையா. சோ இந்த நாளை பொறுத்து தான் வந்து கோட்பாடுகள் விதிகள் எல்லாமே வருதுன்னு சொல்லிட்டு. அப்போ நுகர்வு, உற்பத்தி, பரிமாற்றம், பகிர்வு இதை பத்தி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நுகர்வு அப்படின்னா என்ன? மனித விருப்பங்களை நிறைவேற்றுற எல்லாமே நுகர்வு தான். ஓகேங்களா? சோ பொருளாதார நடவடிக்கை பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் துவக்க புள்ளி. ஓகேங்களா? சோ என்னது?
துவக்க புள்ளி. ஏன்னா நுகர்வு யாருக்கு என்ன வேணுமோ அதை தான் உற்பத்தி செய்வாங்க இல்லையா? சோ மனிதங்களோட விருப்பங்களை நிறைவு செய்யறதுக்காக இந்த நுகர்வு இருக்கு. சோ பொருளாதார நடவடிக்கையில பாத்தீங்க அப்படின்னா இதுதான் துவக்க புள்ளி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இந்த பகுதியில தான் பாத்தீங்க அப்படின்னா மனித விருப்பங்கள் இருக்கு இல்லையா, அதோட இயல்புகளோட அடிப்படையில நுகர்வோரோட நடத்தை, அப்புறம் குறைந்த குறைந்த செல் பயன்பாடு, நுகர்வோர் உபரி இந்த மாதிரி விதிகள் வந்து பயன் விளக்கப்படுது. ஓகேங்களா? சோ குறைந்த செல் பயன்பாடு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப ஒரே பொருளை தொடர்ந்து பயன்படுத்துறதால என்ன ஆகும், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி வந்து குறைஞ்சிட்டே போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப பசியோட இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு இடத்துல போய் சாப்பிட்றதுக்காக உட்காரோம், இல்ல வீட்லயே கூட உட்காந்து சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் பூரி போடும்போது என்ன பண்ணுவோம், ரொம்ப பசியோட இருந்தது அப்படின்னா வேக வேகமா சாப்பிடுவோம். அப்ப அடுத்த பூரி வரும்போது என்ன பண்ணுவோம், அதை அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அப்படியே ரெண்டு மூணு பூரி சாப்பிட்டோம் அப்படின்னா பசி வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த பூரி கிடைச்சாலுமே அதுல இருந்து ஒரு மகிழ்ச்சி இருக்காது. ஓகேங்களா? சோ அப்ப குறைந்த செல் பயன்பாடு அப்படின்னா அந்த அந்த பொருளோட அந்த பயன்பாடு இருந்தாலுமே அந்த நமக்கு என்ன ஆகும், அதோட மகிழ்ச்சி, அதனால கிடைச்சக்கூடிய மகிழ்ச்சி வந்து குறைஞ்சுக்கிட்டே போகும். அதுதான் பாத்தீங்க அப்படின்னா குறைந்து செல் பயன்பாடு. சோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நுகர்வோர் உபரி. நுகர்வோர் உபரி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருளுக்காக வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வந்து இது பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் ஒரு பட்ஜெட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இப்போ ஒரு ஏசி வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஏசிக்காக ஒரு நாற்பதாயிரம் ரூபா வந்து பட்ஜெட் ஒதுக்கி வச்சிருக்கோம். பட் ஏசி வாங்க போகும்போது என்ன ஆயிரும், ஒரு முப்பத்தெட்டாயிரம் ரூபா இல்ல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து நமக்கு ஏசி கிடைச்சிருச்சு அப்படின்னா, அந்த இந்த நம்ம பட்ஜெட் போட்டதுல இருந்து ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாய் கம்மி ஆகுது இல்லையா, அந்த கம்மியாகிற அந்த அமௌண்ட் தான் பாத்தீங்க அப்படின்னா நுகர்வோர் உபரி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது பாத்தீங்க அப்படின்னா நுகர்வோருக்கு தான் நன்மை ஏற்படும். ஓகேங்களா? சோ ஏன்னா அவங்க பட்ஜெட் போட்டதுல இருந்து தான் என்ன ஆகும், கம்மியாகும். சோ இந்த மாதிரி கம்மியாகிறதால அவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ராவா அந்த காசு நிக்குது இல்லையா, அது அதனால அவங்களுக்கு என்ன ஆகும், அதனால அவங்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும். சோ அதனால இன்னுமே அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா நுகர்வோர் உபரி அப்படின்னு சொல்லலாம். சோ விலைகள் வந்து இப்ப நம்ம ஒரு பொருளோட வாங்கி வாங்கலாம்னு நினைச்சிட்டு போறோம், அதோட விலை குறையுது அப்படின்னா நுகர்வோர் உபரி அதிகரிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி போட்டி அதிகரிச்சு அந்த விலை வந்து குறைஞ்சது அப்படின்னா அப்பயும் என்ன ஆகும், நுகர்வோர் வந்து உபரி அதிகரிக்கும். ஓகேங்களா? சோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி. உற்பத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, சோ ஆல்ரெடி உற்பத்தி பத்தி நம்ம படிச்சுதான் இருப்போம் இல்லையா? சோ உற்பத்தி, உற்பத்தியோட வகைகள் இது எல்லாமே தெளிவா படிச்சுதான் இருப்போம். இருந்தாலுமே சும்மா சின்னதா பாத்துக்கலாம். சோ உள்ளீடுகளை வெளியீடுகளாக மாற்றும் செயல்பாடே பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. சோ உற்பத்தி காரணிகள் இருக்கு இல்லையா, அந்த காரணிகளோட இயல்புகளை உள்ளடக்கியதுதான் உற்ப ஆஹ் இந்த இது. ஓகேங்களா? சோ உற்பத்தி காரணிகளோட இயல்புகளை உள்ளடக்கியதுதான் உற்பத்தி அப்படின்னு சொல்றோம். உற்பத்தி காரணிகள் என்னென்ன பார்த்தோம்? நிலம், மூலதனம், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தொழில் முறை, இதெல்லாம் பார்த்தோம்ல, ஒரு நாலு விஷயம் பார்த்தோம் இல்லையா? சோ அதுதான் பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி காரணி. அதோட இயல்புகள் எல்லாத்தையும் உள்ளடக்கியதுதான் பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நிலம், உழைப்பு, மூலதனம், தொழில் அமைப்பு, இது எல்லாமே. சோ அது அது போக பாத்தீங்க அப்படின்னா உள்ளீடு வெளியீடு இதுக்கு இடையில இருக்க உறவை பத்தி சொல்றது எல்லாமே இந்த பிரிவுல தான் இருக்கு. இது ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பரிமாற்றம். பரிமாற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பல்வேறு அங்காடி இருக்கு இல்லையா? சோ அங்காடி அமைப்புல இருந்து அந்த விலை தீர்மானிக்கிறது தான். ஓகேங்களா? சோ இதோட பிரிவு என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா வர்த்தகம், வணிகம், இதை ரெண்டையுமே சொல்லலாம். வர்த்தகம் அப்படின்னா என்ன அப்படின்னா பொருள் பொருளுக்காக ஒரு சேவை தான். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து அந்த பொருளை நகர்த்துறோம் இல்லையா, மாத்துறோம் இல்லையா? சோ அதான் வர்த்தகம் அப்படின்னு சொல்லலாம். சோ இது பாத்தீங்க அப்படின்னா வாங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கும் இல்ல ஒரு பொருளை வேற இடத்துக்கு கொண்டு போய் விற்கிறதுக்கும் தான் இந்த இது பயன்படுது. ஓகேங்களா? சோ இதை வந்து என்ன சொல்லலாம், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்த்தகம் அப்படிங்கிறது ஒரு பொருளை வந்து நம்ம விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் செயல்பாடுகள் நடக்கும் இல்லையா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறது, டிரான்ஸ்போர்ட், இதெல்லாம் இருக்கு இல்லையா? சோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வர்த்தகத்துல வரும். இதுவே வணிகத்துல பாத்தீங்க அப்படின்னா வணிகம் அப்படிங்கிறது வர்த்தகத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு இதுதான். ஓகேங்களா? சோ வணிகம் அப்படிங்கிறது என்னென்ன வரும் அப்படின்னா வர்த்தகத்தை செம்மப்படுத்துறதுக்காக பல சேவைகளை வழங்குது. என்னென்ன அப்படின்னா பேங்கிங், இன்சூரன்ஸ், இதெல்லாம் இருக்கு இல்லையா? சோ டிரான்ஸ்போர்ட், மார்க்கெட்டிங், பினான்ஸ், இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வணிகத்துல வரும். ஓகேங்களா? சோ வணிகம் அப்படிங்கிற இதுல எல்லாமே உங்களுக்கு வணிகம் வந்துடும். சோ வணிகமும் வர்த்தகமும் ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் ஆனதுதான். சோ இது பாருங்க, இதன் பிரிவு வர்த்தகம் மற்றும் வணிகத்தை உள்ளடக்கியது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பகிர்வு. பகிர்வு அப்படின்னா என்ன அப்படின்னா உற்பத்தி, உற்பத்திக்கான காரணிகளோட பங்களிப்பு, இத இதன் மூலியமா கிடைக்கக்கூடிய விளைவு தான் பாத்தீங்க அப்படின்னா பகிர்வு. அதாவது இப்போ உற்பத்தி காரணி என்ன, நிலம், உழைப்பு, மூலதனம், இதெல்லாம் தொழில் அமைப்பு, இது எல்லாமே இருக்கு இல்லையா? சோ இதன் மூலியமா இது உற்பத்தி செய்யறாங்க அப்படின்னா அந்த நிலத்துக்கான அந்த கூலி, அதுக்கப்புறம் வட்டி, லாபம், இந்த ஊதியம், இதெல்லாமே ரிட்டர்ன் தர்றாங்க இல்லையா? சோ அதை தான் பாத்தீங்க அப்படின்னா பகிர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? சோ பகிர்வு அப்படிங்கிற பகுதி பாத்தீங்கன்னா உற்பத்தி காரணியோட விலைகளை நிர்ணயிக்கிறதுக்கு தான் இது வந்து இது யூஸ் ஆகுது. ஓகேங்களா? சோ பகிர்வுனா என்ன, உற்பத்தி காரணிகள் காரணிகள் இருக்கும் இல்லையா, அந்த காரணிகளோட விலைகளை நிர்ணயிக்கிறதுக்காக தான் இந்த பகிர்வு அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? சோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பொருளியலோட உட்பிரிவுகள். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அடிப்படை பொருளியல் பிரச்சனைகள். சோ அடிப்படை பொருளியல் பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னா சோ பேசிக்கா பாத்தீங்கன்னா நம்ம பார்த்ததே தான். என்ன உற்பத்தி செய்யலாம், எவ்வளவு உற்பத்தி செய்யலாம், யாருக்காக உற்பத்தி செய்யலாம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி உற்பத்தி செய்யலாம், இதெல்லாம் தான் அடிப்படை பொருளியல் பிரச்சனைகள். ஓகேங்களா? சோ விருப்பங்கள் எண்ணற்றவை, வளங்கள் பற்றாக்குறையானவை, இலவசமாக கிடைப்பதில்லை, விருப்பங்களின் தெரிவு பொருளியல். ஓகேங்களா? சோ ஃபார் இதுதான். ஓகேங்களா? சோ என்ன உற்பத்தி செய்யலாம், எவ்வளவு உற்பத்தி செய்யலாம், எந்த அளவுக்கு உற்பத்தி செய்யலாம், யாருக்காக உற்பத்தி செய்யலாம். இப்ப வந்து உணவு, உடை, வீட்டு பொருட்கள் இது எல்லாமே இதை வந்து அதிகமா உற்பத்தி செய்யலாமா, இல்ல ஆடம்பர பொருட்களை உற்பத்தி செய்யலாமா அதிகமா, இந்த மாதிரி சொல்றது. அடுத்து பாத்தீங்கன்னா விவசாய பொருட்களை அதிகமா உற்பத்தி செய்யலாமா, இல்லைன்னா தொழிற்சாலை பண்டங்களை அதிகமா உற்பத்தி செய்யலாமா, இந்த மாதிரி எதை வந்து நம்ம உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்றதுதான் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன உற்பத்தி செய்யறது அது ஒரு பெரிய பிரச்சனை. யாருக்கு என்ன தேவை அதிகமா இருக்கோ அதுதான் உற்பத்தி செய்யணும் இல்லையா? சோ அடுத்து எவ்வாறு உற்பத்தி செய்வது, இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சமுதாயமும் பாத்தீங்க அப்படின்னா உழைப்பு செறிவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? சோ அப்ப எந்த மாதிரி யார் அதாவது எப்படி வந்து இதை உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிற அந்த இதை சொல்றதுதான். சோ உழைப்பை வந்து அதிகமா பயன்படுத்துறதா, இல்ல அதாவது மனுஷங்களோட உய உழைப்பு இருக்கு இல்லையா, சோ அதை அதிகமா பயன்படுத்தலாமா, இல்லைன்னா வந்து மிஷின் அதிகமா பயன்படுத்தலாமா, இந்த மாதிரி இது பண்றதுதான் எவ்வாறு உற்பத்தி செய்வது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு உற்பத்தி செய்யறது அப்படின்னா ஆஹ் இந்த இந்த அளவு உற்பத்தி செய்யலாமா, இல்ல இதை இதை விட அதிகமா பண்ணலாமா, இதை விட கம்மியா பண்ணலாமா, தேவை எதுக்கு அதிகமா இருக்கோ அதை அதிகமா உற்பத்தி பண்ணலாம், தேவை எதுக்கு கம்மியா இருக்கோ அப்ப அதை கம்மியா உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எவ்வளவு உற்பத்தி செய்யறது அப்படிங்கிறது. இதுவே யாருக்காக உற்பத்தி செய்யறது அப்படின்னா ஒவ்வொரு சமுதாயமும் பாத்தீங்க அப்படின்னா உற்பத்தி செய்த பண்டங்களை சமுதாயத்தின் பல்வே பல்வேறு பிரிவுகளுக்கு எப்படி வந்து பிரிச்சு கொடுக்கறது. ஓகேங்களா? சோ யாருக்கு வந்து அது அதிகமா உபயோகப்படும், யார் யார் யாரெல்லாம் வந்து என்ன தேவை அதிகம் இருக்கு, சோ அவங்களுக்காக என்ன பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தேவைகள் வேற இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி தேவைகள் வேற வேற இருக்கிறத சொல்றதா பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாமே பொதுவான பிரச்சனைகள். ஓகேங்களா? சோ இந்த எல்லாமே என்னது பொருளியல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா ஆஹ் இதுதான் அப்படிங்கிறது தெளிவா இருக்காது, ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க இல்லையா? சோ அந் அதனால வந்து இதை தெளிவா நம்மளால சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் விதிகளும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விதிகள் வந்து இருந்துட்டா கூட மனுஷங்களோட அந்த இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஏன்னா மனுஷங்களோட ஆசைகள் எல்லாம் வந்து விருப்பங்கள் பாத்தீங்க அப்படின்னா என்ன எண்ணற்றவையா இருக்கும். அதனால வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சோ இததான் பாத்தீங்க அப்படின்னா அந்த பொருளியலோட பிரச்சனைகள். ஓகேங்களா? சோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் ஆகுது. சோ இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இதே லெவன்த் புக்ல பாத்தீங்கன்னா பொருளியலோட வகைகள் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? சோ பொருளியலோட வகைகள் நிறைய இருக்கு. ஓகேங்களா? சோ என்னென்ன அப்படின்னா நுண்ணியல் பொருளாதாரம், பேரியல் பொருளாதாரம், பன்னாட்டு பொருளாதாரம், பொது நிதி பொது நிதி பொருளாதாரம், வளர்ச்சி பொருளாதாரம், சுகாதார பொருளாதாரம், அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் பொருளாதாரம், இதை பத்தி எல்லாமே லெவன்த் புக்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே தெளிவா அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுக்கல அப்படின்னா தெளிவா புரியாது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா நோட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.